இது யார்ரா இன்னொரு ரஜினி, அச்சு அசல் தனுஷ் வீட்டில் இருந்து இன்னொரு ரஜினி. பெங்களூரு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனர் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு சாமானிய மனிதர் இன்று தமிழ் உள்ளிட்ட பல மொழி திரைப்படங்களில் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் என்றால் மிகப்பெரிய சாதனையே. இந்த சாதனைக்கு சொந்தக்காரரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடத்துனர் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தனக்கென்று ஒரு தனி ஸ்டைலையும் உடலமைப்பையும் கொண்டிருந்ததால் சக பணியாளர்களின் தூண்டுதலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து நடிப்பிற்கான பட்டயம் பெற்றார். இதனையடுத்து அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் தமிழ் திரையில் எட்டி பார்த்த நடிகர் ரஜினிகாந்த் மூன்று முடிச்சு, பதினாறு வயதினிலே போன்ற படங்களில் எதிரொலி கதாபாத்திரங்களிலேயே நடித்தார். அதற்கு பிறகு புவனா ஒரு கேள்விக்குறி, முள்ளும் மலரும், ஆறிலிருந்து அறுபது வரை என்ற படங்களில் நல்லவராக நடிக்க ஆரம்பித்தார். இதையும் தாண்டி பில்லா, போக்கிரி ராஜா, முரட்டுக்காளை போன்ற அதிரடி நாயகனாகவும், தில்லுமுள்ளு படத்தில் சிறந்த நகைச்சுவை நடிகராகவும், வேலைக்காரன், மனிதன், தர்மத்தின் தலைவன் போன்ற படங்களில் பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்ட நடிகராகவும் அவதாரம் எடுத்து தன் பின்னால் ஆயிரம் கணக்கான ரசிகர்களை ஓடி வரச் செய்தார். தமிழையும் தாண்டி தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம், வங்க மொழி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் நூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் ரஜினிகாந்த் நடித்து உலக அளவில் தெரியப்படும் முக்கிய நடிகராக வலம் வருகிறார். இதனால் தமிழகம் தாண்டி ஜப்பானிலும் சூப்பர் ஸ்டாருக்கு பல ரசிகர்கள் உள்ளனர். தற்பொழுது வயதாகி உள்ளார் சூப்பர் ஸ்டார். இருப்பினும் அவரது நடிப்பிற்கும் ஸ்டைலுக்கும் மட்டும் வயதாகாமல் படையப்பா படத்தில் வயசானாலும் உங்க அழகும் ஸ்டைலும் உங்களை விட்டு போகல என்ற நடிகை ரம்யா கிருஷ்ணனின் டயலாக்கிற்கு இன்றளவும் மிக கணக்கச்சிதமாக பொருந்தக்கூடியவர் ரஜினிகாந்த் மட்டுமே. இதன்படி சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியான ஜெயிலர் திரைப்படம் மாபெரும் வெற்றியை கொடுத்தது. வசூல் ரீதியாகவும் மீண்டும் வசூல் மன்னனாக சூப்பர் ஸ்டார் அமர்த்தப்பட்டார். திரை வாழ்க்கையில் கொடிகட்டி பறந்த சூப்பர் ஸ்டார் தனது குடும்ப வாழ்க்கையிலும் இருவரும் பெண்களுக்கு தந்தையானார். ஐஸ்வர்யா மற்றும் சௌந்தர்யா ஆகிய இருவரும் இவருடைய இரு மகள்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் திரைப்பட நடிகரான தனுஷை சூப்பர் ஸ்டாரின் மூத்த மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மேலும் தனுஷும் தற்பொழுது ஒரு சிறந்த நடிகராக தமிழ் திரையுலகில் போற்றப்படுகிறார். அது மட்டுமின்றி தனுஷ் தனது ஆரம்பகால திரைத்துறை வாழ்க்கையில் சூப்பர் ஸ்டார் நடித்த சில முக்கிய திரைப்படங்களை ரீமேக் செய்து நடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவிற்கு இரு ஆண் குழந்தைகள் உள்ளன. இந்த இரு ஆண் குழந்தைகளில் மூத்த மகனான யாத்ரா அச்சு அசலாக தனது தாத்தாவான சூப்பர் ஸ்டாரை போன்ற முகத்தை கொண்டுள்ளார். சமீபத்தில் தனது தந்தையின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட யாத்ரா சூப்பர் ஸ்டாரின் சிறுவயது முகத்தை அப்படியே கொண்டுள்ளார் என இருவரது புகைப்படங்களிலும் ஒன்றாக இணைக்கப்பட்டு சமூக வலைத்தளங்களில் வைரலாக்கப்படுகிறது. மேலும் நமக்கு அடுத்த சூப்பர் ஸ்டார் கிடைத்து விட்டார் என்றும் பல உற்சாக கமெண்ட்டுகளும் வலம் வருகிறது. அது மட்டுமின்றி தனுஷின் மகனான யாத்ராவும் தமிழ் திரையில் நடிப்பதற்காக சிறந்த கதைகளை தேடி வருவதாகவும் தற்போது கதை குறித்த ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் சினிமா வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன.